Hi hello welcome to Shabi vlogs. சைனாவில் வந்து பார்த்திங்கன்னா புறா Farm வந்து பெரிய லெவலில் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இந்த வீடியோவை தான் இப்போ நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கீங்க. ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா கோழி பண்ணை வந்து பார்த்துருப்பீங்க. அது மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா சைனாவில் புறா பண்ணை வந்து பண்ணிகிட்ருக்காங்க. எக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கலெக்ட் பண்ணுறது, கலெக்ட் பண்ணி இன்குபேட்டரில் தான் வந்து பொரிக்க வைக்கிறாங்க. இந்த வீடியோ வந்து பார்த்தாலே வந்து உங்களுக்கு வந்து தெரியும். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பியூர் ஒயிட்டில் இருக்குது. எவ்வளோ அழகாக அதை வந்து மெயின்டெனன்ஸ் வந்து பண்ணிட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அதை மெயின்டெனன்ஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமே வந்து பார்த்திங்கன்னா சேல் வந்து பண்ணுறாங்க. இதை பற்றி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கோழிங்களுக்கு போடுற மாதிரி புறாக்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா தடுப்பூசி அது மாதிரி வந்து எக்ஸட்ரா எக்ஸட்ரா இன்னும் நிறைய மெடிசன்ஸ் வந்து போட்டு நல்லா வந்து ப்ராப்பராக வந்து மெயின்டெனன்ஸ் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா புறாவால் நோய் வருது அது வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வந்து சும்மா பொய். இது வந்து பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அவங்க வந்து மெயின்டெனன்ஸ் வந்து பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாருங்கள். இதை பார்த்தாலே நம்மளுக்குமே வந்து ஆசை வந்து வருது, பேர்ட்ஸ் வந்து வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பண்ண லெவலில் வச்சிட்ருக்காங்க. எவ்வளோ பெரிய Farm பார்த்தீங்கன்னா வந்து தெரியும். அந்த வீடியோ தான் நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கீங்க. பேர்ட்ஸுக்கு வந்து ஃபீடுமே வந்து பார்த்திங்கன்னா மிக்சடு ஃபீடு தான் வந்து கொடுக்குறாங்க. கரெக்டாக வந்து பேர் பண்ணுறாங்க. டேகுமே வந்து போட்டு வந்து வைக்கிறாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக வந்து மெயின்டெனன்ஸ் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய விஷயம். அதுலேயுமே பேர்ட்ஸ் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். எவ்வளோ அழகாக வந்து அதை வந்து ப்ராப்பராக வந்து மெயின்டைன் வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். முட்டை விட்டாலுமே இவங்க வந்து பார்த்திங்கன்னா கலெக்ட் வந்து பண்ணிக்கிறாங்க. முட்டை எல்லாமே வந்து எக்கு ஃபுல்லாகவே வந்து கலெக்ட் பண்ணிக்கிறாங்க. தேவைன்ற புறாவில் வந்து பார்த்திங்கன்னா எக்கு வைக்கிறாங்க. மீதி எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டு இன்குபேட்டரில் வந்து வச்சு வந்து ஹேட்ச் வந்து பண்ணுறாங்க. இன்குபேட்டர்லுமே வச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா அகெயின் வந்து எடுத்து வந்து கரு வந்து ஏறி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே வந்து எக் ஹேண்ட்லிங் வந்து பண்ணுறாங்க. பண்ணி எவ்வளோ சூப்பராக வந்து ப்ராப்பராக அழகாக வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணி அதுலேருந்துமே வந்து சிக்கு வந்து ஹேட்ச் வந்து ஆகுது. அதுவுமே நீங்கள் வந்து கண்டினியூஸாக வந்து பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா வந்து தெரியும் எவ்வளோ அழகாக ப்ராப்பராக வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணுறாங்க சைனாவில் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இன்னும் இது மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனல் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வரும்.
பாருங்கள், கண்டினியூஸாக வந்து பாருங்கள், எவ்வளோ அழகாக சூப்பராக வந்து மெயின்டெனன்ஸ் வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். 2 சிக்கு 3 சிக்கெல்லாம் வச்சு வந்து ஃபீடு வந்து பண்ணுறாங்க. நல்லா அழகாக வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணுறாங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டுமே வந்து கரெக்டாக வந்து போட்டுட்டு வராங்க அவங்க. இது ஒயிட்டு மட்டும் இல்லாமல் கலர்லேயுமே வந்து பேர்ட்ஸ் வந்து வச்சுருக்காங்க இவங்க. பார்த்தீங்கன்னா வந்து தெரியும், ஒன்று ஒன்றுத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா 3 சிக்கு வந்து கொடுத்துட்றாங்க. அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ரோத் பண்ணி நெஸ்ட் அவுட்டும் வந்து ஆகுது அந்த சிக்ஸுமே. பார்த்தீங்கன்னா வந்து தெரியும் எவ்வளோ ப்ராப்பராக வந்து அழகாக வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இன்னும் இது மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனல் தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் வரும். டாடா, பாய்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.